நீங்கள் சரியாக தூங்கலைன்னா உங்கள் உடல் எடை அதிகரிக்கும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது எப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நீங்கள் சரியாக தூங்காத போது 2 ஹார்மோனோட சமநிலையில் பெரிய மாற்றத்தை உங்கள் உடம்பு ஏற்படுத்தும். அது 2 ஹார்மோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேர்லின், லெப்டின். கேர்லின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து ஹங்க்ரி ஹார்மோன்னு சொல்லலாம். அதாவது பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன். நீங்கள் சரியாக தூங்கலை, உங்கள் தூக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த ஹார்மோன் சுரக்கிறது அதிகமாகும். இதை நான் முன்னையே சொன்ன மாதிரி ஹங்க்ரி ஹார்மோன் அதிகமாக சுரந்துச்சுன்னா அதிகமாக பசிக்கும். அதனால உங்களுக்குள்ள எப்போதும் ஒரு பசி இருந்துட்டு இருக்கிற மாதிரியே தோணும். அதுக்கு அடுத்த ஹார்மோன் லெப்டின். இது ஸ்டாப் ஈட்டிங் ஹார்மோன்னு சொல்லலாம். அதாவது போதும் அப்படிங்கிற ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோன். நீங்கள் சரியாக தூங்காத போது இந்த ஹார்மோன் கம்மியாக இருக்கும். நிறையா சுரந்தா மட்டும்தான் இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இது கம்மியாக சுரக்கும் போது உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணுன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். அதனால் இது ரெண்டும் மாறும்போது உங்களுக்கு பசி உணர்வு அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, வெயிட் லாஸ்க்கு டயட், எக்ஸசைஸ் மட்டும் போதாது, நல்ல தூக்கமும் முக்கியம்.